காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு.
சரி ஓகே, அம்மா தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ காலில் ஊட்டி விடுங்க பாப்போம். ஆ, வெரி குட். அம்மா, அம்மா காட்டுங்க பாப்போம். ஆ.
தேடி பார்த்தேனே காணோம் உன்னை கண்ணாம்பூச்சியே.
ஓகே, உங்களை சுமந்த தாய்க்கு ஊட்டியாச்சு. இப்போ உங்களை காலம்பூரா சுமக்க போகிற தாய்க்கு ஊட்டி விடுங்க பாப்போம்.
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவானாலும். உன்னெதிரில் நான் இருக்கும் ஒவ்வொரு நாள்.
ஸோ கிஃப்ட் ஆஃப் செல்லக்குட்டிகள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணி போட்டு நிற்கிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இனிமேல் பார்க்க போறீங்க. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டார்லேருந்து வெளிநாட்டுலேருந்து சொல்லி பிள்ளைக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் தான் இது. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து நாங்கள் இங்கே வந்து செய்துட்டு இருக்கிறோம். ஸோ வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறோம்? சொல்லுங்க சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க. அங்கே அங்கே வீடியோ பார்த்து சொல்லுங்க, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறோம். என்னையும் பாருங்க, கிடைக்கிற எங்கேருந்து வந்திருக்கோம்?
எனக்கு தெரியும்.
அதுதானே உங்களுக்கு தெரியுமா? சரி, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம்னு சொன்னால் நாங்கள் வந்து முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கோம். தெரியுமா? முல்லைத்தீவு தெரியுமா உங்களுக்கு? ஆ, முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கோம். ஸோ முல்லைத்தீவுலேருந்து ஏன் வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால், இங்கே நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி இருக்கும் தானே. பட் இருந்தாலும் முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டே தேவையில்லை, நாங்களே ஒரு சர்ப்ரைஸ் தான். சரியோ? ஏண்டா முல்லைத்தீவுலேருந்து அங்கேருந்து வந்திருக்கோம். ஸோ ஆள் வைப்பில் நிற்கிற போகிறவங்க பாட்டு போட்டு விட்றேன். ஸோ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் தான் முதலாவது கிஃப்ட்டே. உங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்காக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஐயோ, அவ்வளோ தூரத்துலேருந்து வரேன், என்ன தெரியாதுன்னு சொன்னால் என்ன மாதிரி என்ன? ஐயோ, உண்மையாக ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. சரி சொல்லுங்கள், கெஸ் பண்ணுங்கள். ஆ, உங்களை ஏன் சொல்கிறேன்னா அழுறேன், அவர் அழுது காட்டுறேன். சரி ஓகே, என்னண்டா நான் அங்கேருந்து வந்திருக்கேன். ஸோ என்ன யாருன்னு தெரியல உங்களுக்கு? சீரியஸா?
நான் உங்களோட ரிலேட்டிவ்ல ஒரு ஆள் தான். ஸோ நானே ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏனண்டா முல்லைத்தீவுலேருந்து யோசிச்சு பாருங்க, முல்லைத்தீவுலேருந்து என்னத்துக்கு நான் வரணும்? இங்கே நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி இருக்குது தானே, என்னத்துக்கு முல்லைத்தீவுலேருந்து வரணும்? ஸோ கெஸ் பண்ணுங்க, நான் யாராக இருக்கலாம்? உங்களோட தூரத்து சொந்தமாக இருக்கலாம், அவர்கிட்ட சொந்தக்காரனாக வேற இருக்கலாம். அப்படியோ? ஆ, இருக்கலாம். அப்போ கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. கதைங்க. அப்படியே வாயை மூடிட்டு இருந்தா அங்கே வீடியோவும் பார்க்க ஒருத்தரும் பார்க்கவும் மாட்டாங்க. இல்லாட்டி ஏபிசிடியாவது சொல்லி விடுங்க வியூவர்ஸுக்கு, ஏபிசிடி சொல்லி விடுங்க. ரைட், ஓகே. சொல்லுங்க, அப்போ நான் யாரு? என்னக்கா நீங்கள் அங்கே முல்லைத்தீவுலேருந்து உங்களுக்காண்டி நான் அங்கேருந்து ஓடி ஓடி டயர்டாகி வந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணுமென்று வந்தால் நீங்கள் என்ன தெரியாதுன்னு சொன்னால் நான் என்ன செய்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். ஆ, கெஸ் பண்ணுங்க, யாராக இருக்கலாம்? உங்களோட அவரில் ரிலேட்டிவாக இருக்கலாம், அவையில் ஆறு டைம் ரிலேட்டிவாக கூட இருக்கலாம். ஓ, அவ கூட்டிகிட்டு போகிறீங்களா? போகிறோங்க போகிறோங்க. ஐயோ, இப்போ தானே ஐயா வெட்டிங்கே முடிஞ்சிருக்காங்க, பேசாமல் இல்லைங்க, கூட்டிகிட்டு போகிறேன் இல்லை. சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நானும் யாராக இருக்கலாம்? அவைகளுக்கு அது தெரியும், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியணும். சரி, கெஸ் பண்ணுங்க, சும்மா சொல்ல தேவையில்லை. யாராக இருக்கலாம்? நானும் கூட ரிலேட்டிவ்ல ஒரு ஆள். ஏன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒன்றை யோசிக்கணும். நான் முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கேன். சீரியஸாகவே முல்லைத்தீவுலேருந்து தான் வந்திருக்கேன். எங்கள்கிட்ட ஸ்லாங்கை பார்க்க உங்களுக்கு இல்லைங்க இல்லையா? முல்லைத்தீவில் அங்கே தொங்கல்லேருந்து நைட்டு பஸ் பிடிச்சி அங்கேருந்து டயர்டாகி வந்து உங்களை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கேன். சரி, அவங்களுக்கு வெட்டிங் நடக்குதாமன்னு சொல்லி தூரத்து சொந்தமாக கூட இருக்கலாம். ஸோ சொல்லுங்கள், யாராக இருக்கலாம்? நான் யாராக இருக்கலாம்? பக்கண்டு பக்கண்டு பக்கண்டு.
யாருமே இல்ல அப்படி.
அப்போ நான் ரிலேட்டிவ்ல ஒரு தாள் இல்லை. சரி விடு. சரி, ஓகே, நான் ரிலேட்டிவ்ல ஒருத்தன் இல்லை தான். பட் உங்களுக்கு சர்ப்ரைஸாக நான் வேற இல்லை, உங்களுக்கு சர்ப்ரைஸாக அங்கேருந்து நிறைய பொருள் வந்திருக்கு. ஸோ உங்களை குழப்ப விரும்பல. நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க என்ன? நல்லா தான் இருக்கா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ, ரைட். அக்கா ஒன்றுமே கதைக்கிறாளா? அங்கே பார்த்து கதைச்சா தான் ஏதாவது எங்களுக்கும் ஓடும் வியூஸை. அங்கே வீடியோவில் பார்க்குற ஆக்களும் ஏதாவது பார்ப்பினம். ரெண்டு மூணு கதைச்சு விடுங்க. ஆனால் ஒன்று அதை சொல்லி விடுங்க. இல்லை இல்லை, ஐயோ, அவரை கூட்டிகிட்டு போகாதடா, சத்தம் போடாமல் இருடா, அவரை கூட்டிகிட்டு போகக்கூடாது. சரி, ஓகே, கிஃப்ட்டை தாரன்னு கண்டுபிடிங்க. சரியா? இந்தாங்க, இதை எடுத்து பிரித்து வைங்கோ. இதெல்லாம் உங்களுக்கு தந்தால் எடுத்து வைங்க, உங்களோட கையால் வைங்க. சொல்லி ஏதாவது thanks என்றாவது சொல்லி ஏதாவது அவர்கிட்ட கொடுங்க. ஆ, அவரை வச்சு கொண்டு இருக்கட்டும். பிரித்து கதிரையில் அப்படியே வைங்கோ. ஆ, ஃபோட்டோ அவரில் அடுப்பேர், அவரில் அடுப்பேர். அவர் கதைக்க மாட்டார், அப்படி தான் எக்ஸாம் போட்டு பாட்டு வைப்பில் தான் நிற்பாரா. Right, okay. எப்படி இருக்கு? க்யூட்டாக இருக்கா? ரெட் கலர் பிடிக்கும் போல். அப்பயே உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்ம யாராக இருக்கலாம்னு சொல்லி. சரியா? இப்படியே சிரிச்சு கொண்டேனுண்டா, நானும் இப்படியே சிரிச்சு கொண்டுட்டு இப்படியே இந்த பக்கத்தால் போதான் இருக்கு. ஏதாவது கதைங்க அவன். என்னப்பா ப்ரோ, கதைக்க சொல்லுங்க ப்ரோ. ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தையை கதைச்சா தானே. சாப்பிட்டீங்களான்றது கேளுங்க. நாங்கள் மதியம் சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டீங்களா கேளுங்க. ஆ, ஆ, அப்பா, இப்போதான் வாய்ஸே வந்திருக்கு, வேற லெவல். சரி, ஓகே. ரெட் கலர் உங்களுக்கு பிடிச்ச கலராக இருக்குமென்று நம்புகிறேன்.
இல்லையே.
இல்லையா? அப்போ ரெட் கலர் சாரி உடுத்திருக்கீங்க, இங்கே ரெட் கலர் மயந்தா கலர் இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
அது வீட்டில் இருந்தது.
ஆ, right, okay. அப்போ என்ன கலர் பிடிக்கும்?
Black colour.
Super, இப்போ தான் கதை வந்து கொண்டு இருக்கு. இப்படியே கதையை எடுத்து கொண்டு இருந்தேன்டா சரி போல இருக்கு. சரி, ஓகே, பிளாக் கலர் பிடிக்கும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் யாருக்காவது ரெட் கலர் பிடிக்கலாம் தானே? உங்களுக்கு பிடிக்காது. ஆ, மாப்பிள்ளைக்கு பிடிக்குமோ? மாப்பிள்ளை சிரிக்கிறார். சரி, ஓகே. யாரா இருக்கலாம்? கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் திரும்பி நில்லுங்க அங்கே, தயவு செய்து. சும்மா சொன்னா நெஞ்சு பாருங்க. ரைட், ஓகே. யாரா இருக்கலாம்? யாரா இருக்கலாம்? யாரா இருக்கலாம்? இப்போ வாங்கி தந்தவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்கக்கா. ரெண்டு வார்த்தை. ஆறாது அங்கால கோவத்தில் தட்டுறாங்க போல. சரி, ஓகே. வாங்கி தந்தாக்கள் ரொம்ப கஷ்டப்படுவினமல்லோ, நீங்கள் சொல்லாட்டிக்கு. அங்கே பார்த்து அவைகளுக்கு சொல்லி விடுங்க, நீங்கள் தானண்டு. அடே கல்லா, நீ தானேன்னு சொல்லி விடுங்க. அந்த கேமராவை பார்த்து சொல்லலாம். அங்கே ஒரு கேமரா இருக்குது, மூணு கேமரா இருக்குது. எந்த கேமரா பார்த்து சொன்னீங்கன்னாலும் ஓகே. யாரா இருக்கலாம்? என்ன ப்ரோ கதைக்கிறாங்களே? இல்லை, கதைக்க மாட்டாங்களா?
அவங்க கொஞ்சம்.
சரி, அப்போ நீங்கள் மைக்கை வாங்கி கதைங்க. சாப்பிட்டீங்களா, சுகமாக இருக்கிறீங்களாண்டு.
தாராளமாக வாங்க, அவங்கள சாப்பாடு போடுறோம்.
ஆ, ஓகே ஓகே. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. இங்கே அங்கே ஆள் பாட்டு போடுவோமா? ஆ, ரைட் ரைட். ஆட்டத்தில் நிற்கிறார் அவர். அங்கே நடுவுக்குள்ளே போய் நிற்கிறீங்களா, இல்லை அங்கால கரையில் போய் நில்லுங்க. ஆ, ரைட். அங்கால மூளை கரையில் நில்லுங்க. அப்போ தான் அவ ஏதாவது சொல்லுவா பயத்துலேயே இருந்தாலும். ரைட், சொல்லுங்க சொல்லுங்க. யாரா இருக்கலாம்? ஆ, உண்மையாவோ?
பயங்கரமா.
அப்பா, இப்போ நாங்கள் வந்தோடனே எல்லாம் சரி. சரி, ஓகே. கெஸ் பண்ண இல்லைண்ணே, சொல்லவே மாட்டீங்க, அடம் பிடிக்கிறீங்க அப்போ.
அம்மா ஒன்று இல்லாட்டி இவர்.
யாரு?
அம்மா இல்லாட்டி இவர்.
அம்மா அங்கே இருக்கா?
ஃபாரின்ல.
ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு. ஆரை கேட்டாலும் என்னடா இது, ஆரை கேட்டாலும் ஃபொரின்ல இருந்தா வந்திருக்கு, ஃபொரின். ஏ, ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒருத்தன் செய்ய மாட்டேனமோ?
இவர் தான்.
யாரு மாப்பிள்ளை? நீங்களா செய்த? நீங்கள் இருக்கலாமோ? என்னப்பா, கொஞ்சம் குழப்பு வந்தா இருக்கலாமான்ட்டுட்டீங்க. சரி, ஓகே. மாப்பிள்ளையும் தான் இந்த ஐடியாவில் இருக்கிறார். பட் ஐடியாவில் இன்னொரு ஆளும் இருக்குது. அந்த ஆளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆனால் ஃபொரின்ல இருந்து வரையில்லை, ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு. ஆரா இருக்குமென்னு சொல்லுங்க. இதில் இந்த கூட்டத்தில் நிற்கிற யாராவது ஒரு ஆள் இருக்கலாம். இப்போ சொன்னேரல்லோ, அவராக கூட இருக்கலாம். ஆறா ஓப்பத்து போட்டு பாருங்க, ஆரா இருக்கலாமாண்டு. ஆரா இருக்கலாம். இப்போ உன்னை காட்டி விட்றாத.
ஆ, ஒன்றை காட்டி விட்றாத. சரி, ஓகே. அடுத்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்குறேன். அதை பார்த்துட்டு அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஆறா இருக்கலாம்னு கண்டுபிடிக்கணும். அப்போ ஹாப்பியாக இருக்கிறீங்களா? இன்றைய நாள் ஓகேயா போச்சா ப்ரோ?
ஓ.
சூப்பரா?
சந்தோஷம்.
ரைட், ஓகே, சந்தோஷம். எங்களுக்கு சாப்பாடு எதுவும் வச்சுருக்கீங்களா?
இருக்கு, இருக்கு.
ரைட், ஓகே.
தாராளமாக இருக்கு.
சாப்பாடு இருக்காமா? ரைட், அடுத்து அதை எடுத்து கொடுங்க. இதையாவது பிரிங்க, பிரித்து போட்டு சொல்லுங்க வா ப்ரோ. அதை எடுத்து கொடுங்க ப்ரோ. கொஞ்சம் கண் தெரியாது, அப்படித்தான் கண்ணாடி போடணும். இங்கே இதில் கொடுங்க. ஆ, இங்கே இங்கடா டேய் வாடா இங்க. பாட்டும் போகுது. ரைட், பிரித்து பாருங்க. மேலால பிரிங்க, மேலால பிரிங்க. பாம் இருக்குமா? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க எல்லாருமா. பாம் எதுவும் இருந்தால் பிறகு என்ன கேட்கக்கூடாது. சரியா? சர்ப்ரைஸ் தானே இது. பாம் இருக்கலாம், உங்களுக்கு பெரிய புதகுழிகள் இருக்கலாம், இல்லாட்டி தவக்களை பல்லி பூரான் பூச்சி எதுவும் ஓடலாம். பாம்பு கூட இருக்கலாமா? பாம்பு கூட இருக்கலாமா? இல்லை இல்லை, பாம்பு கூட இருக்கலாம். சரி, ஓகே, பிரிங்க. இல்லை இல்லை, நீங்கள் பிரிச்சு நார்மலாக பிரிங்க. எப்படி அடிபட்டு பிரிப்போம் அதே மாதிரியே பிரிங்க. ஆ, அப்படி பிரிங்க. இல்லாட்டி கத்தி எடுத்து கொண்டு வந்து கொடுங்க ப்ரோ, வெட்டு. நீங்கள் அதை கிட்ட போய் நிற்கிறீங்களா? ஆ, ஓப்பன் பண்ணுங்க நீங்கள். ஆ, வெயிட். 1 2 3 எல்லாரும் சொன்னோன்னா தான் ஓப்பன் பண்ணணுமா? அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. பாம் இருக்கலாம். பிறகு கொஞ்சம் எதுக்கும் தள்ளியே நில்லுங்க. ரைட், 1 2 3.
தரோம், தரோம்.
ஆ, கையை தட்டுங்க எல்லாம். ரைட், என்ன சாமான்? பாமோ இல்லைண்ணே, கேக். ஓகே, அப்படியே மெதுவாக எடுத்து கொடுங்க பாப்பா மேலே. சரி, நானே எடுத்துடலாம். ஆ, இல்லை, எடுத்தாங்க. இப்போ இது பாம் இல்லை, இதுக்குள்ளே பாம்புகள் இருக்க சான்ஸ் இருக்கா? சரியா, பார்த்து அவதானமாக இருக்கணும். ரைட், வைங்க. ரைட், இந்தாங்க உங்களோட வெட்டிங் கார்டையும் கொடுக்க சொல்லி தந்த வினம். நீங்கள் ஒருத்தரையும் சொல்கிறீங்க இல்லை, இதை எங்கே சார்பாக வச்சுக்கொள்ளுங்க. Right, okay. எப்படி நிற்கிறீங்களா ரெண்டு பேரும்? பொம்மை குட்டியை மேலே வச்சுட்டு. Right, okay. கொஞ்சம் உயரமானது இல்லையா? இது ஓகே தானே? Okay okay. Right, கேக்கு வந்திருக்கு. இனி நான் கதைக்க இயலாது, நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். தயவு செய்து கெஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா எனக்கு வேலையும் இல்லை சோறும் இல்லாமல் ஆக்கி விட்ருவாங்க. தூக்கிட்டு அதை போயிடலாம், அது அவையலுக்கு தானே. அது ஒரு துண்டு வெட்டி தரீங்கன்னா சாப்பிட்டு போகலாமா? ரைட், ஓகே, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. பாட்டை நிப்பாட்டுறேன் நான்.
கெஸ் பண்ண கதிரையை போட்டு இருக்க போகிறேன் நான். சரி வராது. ஆரண்டு கெஸ் பண்ணால் தான் இந்த இடத்த விட்டு போகிறது. ப்ரோ, ஆரண்டு கெஸ் பண்ணால் தான் போகிறதா? சரியோ. சிறில வெளிநாட்டிலேருந்து வேற இல்லைன்னு சொல்லியாச்சு. உங்கள் அவராக கூட இருக்கலாம். பாருங்க, முழிச்சு முழிச்சு கொண்டு நிற்கிறார். அதை அவராக சொல்கிறீங்களும் இல்லை. உங்கள் பின்னுக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கிறோம், உங்கள் முன்னுக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கிறோம். நீ இல்லைடா, நீ பேசாமல் இருடா, உனக்கு உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன். நீங்கள் இங்கே நீங்கள் வச்சிருக்கீங்களா அவரை? வேணாமா, கொஞ்சம் குழப்படியாள். சரி, ஓகே. ஆறா இருக்கலாம். ஓ, ஆகலும் குழப்ப விரும்பல, சொல்லி விடுங்க. ஆறாவது இஞ்சி எல்லாரையும் அவோட பேர் அவோட பேர் எல்லாட்ட பேரும் சொல்லி விட்டீங்களாண்டே யாராவது ஒரு ஆள் வந்துடுவாங்க. சொல்லுங்கள், யாரா இருக்கலாம்? இலக்ஸிகா. இல்லாட்டிக்கு இப்போ பழைய ஸ்கூல் டீச்சர் மேலே யாராவது இருந்தால் அவட்ட டாப் எடுத்து சொல்ல சொல்லிட்டு அதில் இருக்கிற எல்லாட்ட பேரையும் வாசிச்சு விட்டீங்களானா சரி, அதே வந்துடும்.
அப்படி யாரும் இல்லை, இவர் தான்.
இவர் தானோ? அதுக்கே கத்தியே நிட்டுறீங்க பாவம். சரி, இவராக தான் இருக்கணும், வேற ஒரு ஆள் இல்லை, இவரும் தான். சரி, இவர் அந்த இதை உங்களுக்கு ரெட்டாக ஆசைப்பட்டு வாங்கி தந்தது இவர் தான். நான் சொல்லிட்டேன், நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க இவராக தான் இருக்குமெண்டு. ஸோ உங்களோட கணவர் தான் வாங்கி தந்தது. பட் இந்த கேக் வந்து இன்னொரு ஆள் செய்தது. ஸோ அதை யாருன்னு சொல்லுங்க. உங்களோட அம்மா செய்யலை, ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்தது. பார்ப்போம் என்ன செய்வோம், இப்படியே இருப்போம் மண்டை ஃபுல்லாக.
யாரும் இல்லையே. தெரியாது.
தெரியாது. சரி, ஓகே. அப்போ இதுக்கு மேலேயும் ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கு. இதுக்குள்ளே இந்த நான் கொஞ்சம் 8 அடி தள்ளி நிற்கிறேன். பாம் எது நின்றாலும் தெரியலை. சரி, இதுக்குள்ளே அந்த சர்ப்ரைஸுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்து கொண்டிருக்கு. சரியா? அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இதுக்குள்ளே என்ன இருக்கலாம்னு சொல்லி கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஆக்களை தான் கெஸ் பண்ணுறீங்க இல்லை? அந்த ஆக்களை தான் கெஸ் பண்ணுறீங்க இல்லை? சரி, இதுக்குள்ளே என்ன இருக்கலாமண்டாவது கெஸ் பண்ணுங்க பாப்போம். உங்களோட பள்ளிக்கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் செய்ய மாட்டாங்களா வம்புக்கு ஏதாவது உள்ளுக்கு? இல்லைன்னு சொன்னால் அவங்களோட யாராவது வம்புக்கு ஏதாவது வச்சு செய்து விட மாட்டாங்களா?
இல்லை, அப்படி யாரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை. அப்போ ஒன்று இவராக இருக்கணும், இல்லையண்டா அம்மாவாக இருக்கணும்.
அம்மா.
அம்மா இல்லையேன்னு சொல்லிட்டேன். இவரென்று சொல்லியாச்சு, இவர் தான். ப்ரோ, நீங்கள் தானே? ஓ, அவர் தான் பாசமாக வாங்கி தந்தவர். ஸோ அவர் தான். ஆனால் கேக் வந்து வாங்கி தந்தது இன்னொரு ஆள். ஸோ அவ சொல்லுங்க பாப்போம் பக்கண்டு. ஆறு அவவா? ஆறு உங்களோட தங்கச்சியா நீங்கள்? நீங்கள் ஆ ரைட். சரி, ஓகே. பட்டுங்க பாப்போம் கேட்க. இதுக்குள்ளே ரைட், ஓகே. இதுக்குள்ளே ஏதோ ஒரு சாமான் ஒன்று இருக்குது, அதையாச்சும் கண்டுபிடிங்க. இதுக்குள்ளே ஏதோ ஒரு சாமான் ஒன்று சர்ப்ரைஸாக இருக்குது.
வெட்டிட்டு பாப்போம்.
பட்டினா அதுக்குள்ளே இருக்கிற பாம்பா இருந்தால் உடைஞ்சா, இல்லை உள்ளுக்கு பாம்பா இருந்தால் உடைஞ்சா என்ன செய்யறது?
பாம்பு கிடையாது.
சி, பாம்பு பட்டு பட்டு அப்புறம் அப்போ என்னவா இருக்கலாம்?
பார்த்து பார்ப்போம்.
பாப்போம்மா. சரியா? சரி, நான் குழப்ப விரும்பல, பார்ப்போம் என்ன. ரைட், ஓகே. பாருங்க நீங்கள். இல்லை இல்லை, நான் இந்த மூன்று இது இருக்குமெல்லோ, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ அந்த ஐட்டம் என்னன்றதை கண்டுபிடிங்க. இப்போ தாராளமாக கண்டுபிடிக்க சொல்லுங்க.
என்ன விட்டு?
இல்ல, அந்த மூணுல எதுல இருக்கிறது கேக்குறாங்க.
ஆ, மூன்றுல ஏதாவது இருக்குண்டு. ஓப்பத்து கூட போட்டு கண்டுபிடிக்கலாம், என்னன்னாலும் செய்யலாம். இல்லைடா இங்கி பிங்கி பாங்கி போட்டு கண்டுபிடி. எதில்? ஆ, அதை அப்போ எடுங்க பார்ப்போம். அப்படி கத்தியால் ஏதாவது இருக்கோண்டு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் கவனமா பார்த்து பார்த்து கொஞ்சம் ஓடணுமா ப்ரோ? அங்கே ஓடிவோம். ஓடு கடவுளே. வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. ஓ ஓ ஓ, அப்படியே பட்டி இப்படி எடுக்கணும், அப்போ தான் ஏதாவது இருக்கும்னு தெரியும்.
மேல.
ஆ, அப்படியே அந்த பூவை எடுங்க பார்ப்போம். அப்படியே மேலே தூக்குங்க. ரைட், ஏதாவது இருக்கோ? எங்க பார்ப்போம். வருதா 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 வருதா? என்ன சாமான்?
எடுங்க, அதை எடுத்து பாருங்க என்னண்டு.
எடுத்து பாருங்க அவன். இல்லை இல்லை, பாருங்க வரேன். நீங்கள் இப்போ பிள்ளையா கேஸ் பண்ணிட்டீங்க. வேற ஒரு இடத்துல இருக்கு போல இருக்கு. வேற ஒரு இடத்துல இருக்கு, அதானா? ரைட், ஓகே, எனக்கே தெரியாது. சரியா, அதானா? சரி, கவனமா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தெரிக்கும் ஐயா, கையை வச்சு எடுங்க.
ஆ சரி, இப்போ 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 கெஸ் பண்ணுங்க என்னண்டு. இப்போ கெஸ் பண்ணுங்க, அப்படியே வருங்க. இப்போ கெஸ் பண்ணுங்க என்னண்டு பாருங்க. இப்போ அடிச்சு கிடிச்சு விட்றாதீங்க. பார்க்குறாங்களுக்கு வீடியோக்களை கொஞ்சம் எதிர்ச்சியாக இருக்கணும். அதான் இப்பயாச்சும் கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்னவா இருக்கும் தெரியுது. சொல்லுங்க சொல்லுங்க. எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. கையால் எடுக்கலாம், பிரச்சனை. அது கேக் தான், சாப்பிட்ற கேக் தான். ரைட், கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. வந்து கொண்டே இருக்கா. இப்பயாச்சும் சொல்லணும் நீங்கள் யாரா இருக்கலாம்னு சொல்லணும். அப்பா புதையல் வலிக்குதுதான். டேய், இந்த இடத்துலடா பிடிச்ச நீங்கள் இந்த புதையலை. ஆமாட்டா, சரி. ரைட், வந்து கொண்டே இருக்கு புதையல். பாப்போம். ரைட், எத்தனை இருக்குன்னு சொல்லி எண்ணி காட்டி விடுங்க பாப்போம். எண்ணி காட்டி விடுங்க பாப்போம் எத்தனை இருக்குன்னு சொல்லி. ப்ரோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஒன் பூ வச்சுட்டு. ஆ, வயசையோ? ரைட், இப்போ நீங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கணுமா யாரா இருக்கலாமான்னு சொல்லி.
21.
ஆ right, very good. 21 வயசு போல இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் பிளான் பண்ணி யார் செய்திருக்க கூடும். சரி, அப்படியே வெஜ்ஜு போட்டு இப்போ வீடியோவை பார்த்து கதையுங்க. திக்கி திக்கண்டு இருக்கும் போல என்ன. எப்படா இவங்க நான் டேய் இங்கே வாடா, இங்கே பிடிச்சிட்டு வாடா. அடே அவனை. அடா குளப்படி பிடிச்சவங்களை கூட்டி கொண்டு வந்து நாங்கள் படுற வாடா. அங்கால பக்கமா கொடுங்க கொடுங்க. ரைட், ஓகே, வாங்க. அவருக்கு பாட்டு போடையிலேன்னு கோவத்தில் நிற்கிறார். பொறுங்க, பாட்டு போடுவோமா நாங்கள்? சரியா? இந்த சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, சின்ன குட்டி பாப்பாலாம் இருக்காங்க. சரி, ஓகே ஓகே. இங்கே பாருங்க, எங்களை பாருங்க. எப்படா போவாங்க இந்த லூசனுங்கள்னு பார்த்து கொண்டிருக்கீங்க. ஏன்னா விளங்குது மைண்ட் வாய்ஸ். நாசமாக போனாலும் சர்ப்ரைஸ்னு சொல்லி என்னை போட்டு சாவடிக்கிறாங்கன்னு விளங்குது. சரி, ஓகே, ஆறா இருக்கலாம் சொல்லுங்கள்.
யாரா இருக்கலாம்? இவர் தான். சரி, ஓகே, இவர் தான் இந்த பிளான் எல்லாம் போட்டது. பட் நீங்கள் கெஸ் பண்ண மாதிரியே அம்மா தான் செய்தவா. அம்மா கோலில் இருக்கிறா போல. ஆ ரைட், அம்மாவோட பேச வைக்கலாம். ஓகே, அம்மா கோலில் இருக்கா. தூர இடத்துல இருந்தாலும் உங்களுக்காக பண்ணணும்னு சொல்லி ஆசை ஆசையாக எங்களை அங்கேருந்து கூட்டி கொண்டு வந்து ஸோ இங்கே உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸை செய்தது. ஆனால் தலைவர் தான் முழு இதுவும் எங்களோட இருந்து எல்லாம் கதைச்சி செய்து நிறைய விஷயங்கள் செய்தவர். ஸோ அம்மா வந்து இப்போ உங்களோட இல்லை, உங்களோட வெட்டிங்கில். ஸோ அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்த விட்டவா? எப்போ போனவா? எவ்வளோ காலம் போய்?
ஒரு 8 மாசம் ஆகுது.
ஆ, 8 மாதம் இப்போ தான் போனேன்.
ஆ.
ஆ, அப்போ அம்மாவோட இருந்த நீங்கள் எவ்வளோ காலமா? ஆ ரைட், அம்மாவோட இருந்து வளர்ந்து இப்போ ஒரு 8 மாதமாக ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனில் அம்மா இல்லையன்றது எவ்வளோ சோகமாக இருக்குன்றத இல்லாட்டா என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? அதை சொல்லுங்கள், என்ன நினைக்கிறீங்க? பொறுங்க, எமோஷ்னல் டைமில் எமோஷ்னல் ஆக்க வைக்கணும். அழுது மேக்கப் கலையும் நினைக்காங்க, திருப்பி போடலாம் தானே ப்ரோ?
போகலாம்.
ஆ right, okay. அவள் கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டு நிற்கிறா. ஸோ அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அங்கே தூரமாக இருக்கிறா, தூரமாக இருந்தாலும் உங்களுக்காக இப்படி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நாங்கள் சீரியஸாகவே முல்லைத்தீவுலேருந்து தான் வந்திருக்கோம். முல்லைத்தீவு எவ்வளோ தூரம்னு தெரியும் தானே? 600 கிலோமீட்டருக்கு கூட நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. என்ன? ஓ, 600 கிலோமீட்டருக்கு கூட அங்கேருந்து எங்களை தெரிஞ்செடுத்து வந்து செய்யணுமன்றதுக்காண்டி சொல்லி உங்களுக்கு இப்படி செய்திருக்கிற அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அங்கேயும் பார்த்து கொண்டு நிற்கிறா, கதைக்க வைப்போமா? கதைக்க வைப்போம். ஸோ வீடியோ பார்த்து சொல்லி விடுங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க? சொல்லிவிடுங்க, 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 சொல்லிவிடுங்க டக்காண்டு. ஆ அப்படிதான், அப்படிதான். அந்த துளி விழுமா? மேலே மழை துளி விழுற மாதிரி இருக்கு.
I miss you.
Ah right, okay. Miss you, miss you. But என்ன செய்கிற? அம்மா மிஸ் you two சொல்லுவா. ஸோ அம்மா கதைக்க வச்சிருவோமா? ஆ வாங்க, கதைக்க வச்சிருங்க. ஹாய் ஹாய் அம்மா, ஹாய். நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் முதலே கண்டுபிடிச்சிட்டா. ஸோ அவள் கண்டுபிடிச்சிட்டா அவங்கள. ஸோ நாங்கள் இன்னும் இருந்து வெரைட்டி தான் செய்த நாங்கள். ஸோ டிரெக்டாக இருக்கிறா. ஸோ என்ன கதைக்க விரும்புகிறீங்க அம்மா? ஒருக்கா கதைச்சி விடுங்க, ஏதாவது சொல்லி விஷ் பண்ணி விடுங்க. விஷ் பண்ணிட்டீங்களா எல்லாம்? ஆ ரைட். அப்போ இங்கே இதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கீங்களா? நாங்கள் வர மாட்டோம். ஆ ரைட், ஓகே. விஷ் பண்ணி விடுங்கோ. இந்தாங்க பிடிங்க. ரைட், பிடிச்சி விஷ் பண்ணி விடுங்கோ. நீங்கள் என்ன அம்மாவுக்கு சொல்ல விரும்புகிறீங்கன்னு சொல்லி அதையும் சொல்லி விடுங்கோ.
உங்கள் ரெண்டு பேரையும் வாழ்த்துகிறேன்.
Thank you, thank you.
Okay okay. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ரெண்டு பேரும்? மாமியாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஒரு பெரா மகன் அவங்களுக்கு.
ஆ right, okay. எமோஷ்னலாக கதைக்க சொல்ல சிரிக்கிறீங்க ப்ரோ.
எனக்கு அப்படி எமோஷன்லாம் வராது.
Ah right right, okay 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 okay. நீங்கள் ஏதாவது சொல்லிவிடுங்க. சரி, இப்போ அழுது மேக்கப் கலைய தான் போகுது, பட் பரவாயில்ல, சொல்லிவிடுங்க அம்மாவுக்கு. ஏதாவது சொல்லிவிடுங்க, அம்மா பார்த்து கொண்டு இருக்கா, ஏதாவது சொல்லிவிடுங்க, சொல்லிவிடுங்க, சொல்லிவிடுங்க அம்மாவுக்கு. எல்லாம் செய்துட்டாங்க, சந்தோஷமாக செய்துட்டாங்க, அப்படியாவது சொல்லிவிடுங்க. பிறகு கோல் எடுத்து ஆறுதலாக இருந்து சொல்லுங்க வா. அழுது குளறினாலும் பிரச்சனை இல்லை, அம்மா அப்படி செய்ய உங்களை மிஸ் you அம்மான்னு சொல்லி குளறினாலும் பிரச்சனை இல்லை. ஸோ முடிஞ்சோடனே சொல்லி விடுங்க. ஓகே அம்மா, ஓகேயா, ஹாப்பியா?
அந்த சின்ன வர ஒரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கேன், அதையும் மறுபடியும் கொடுத்துடுங்களேன்.
ஆ ஆறு சின்னவர்.
அந்த
ஆ கொண்டு வாங்கப்பா. அப்பா பார்த்தீங்களோ விளையாட்டை, தம்பியோட விளையாட்டை பார்த்தீங்களோ? சரியா, நாங்கள் சந்தோஷமாக செய்துட்டோம், சந்தோஷமாக இருப்பினோம். நாங்களும் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். Okay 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 okay.
Thank you, thank you, thank you. சிரமத்தை உலக தூரம் இருந்து எங்களுக்காக மெனக்கெட்டு வந்ததுக்கு வெரி வெரி thanks.
C G, அது ஒரு சிரமமும் இல்லை. இதில் என்ன இருக்குது, இதான் எங்களோட வேலையே. நான் உங்களை சும்மா இது பண்ணுறதுக்காண்டி சொன்னான். ஆ அந்த குட்டி தம்பி தாரேர், அவர் கொடுக்க போறேன் பாருங்க அதை.
வாங்க.
ரைட், உழைச்சி பாருங்க. செல்ல குட்டி இங்கே வாங்கப்பா. பெரிய விளையாட்டுக்காரர் தான் இருப்பீங்க போல, என்ன சிரிச்சு கொண்டிருக்கீங்க?
நான் கூட செய்யாத அவன் செஞ்சுட்டான்.
அதுதான்.
நான் செய்யாத அவன் செஞ்சுட்டான்.
சரி சரி, பெருசாக செய்யுங்க. நீங்கள் எத்தனை அடி அடிச்சிருப்பீங்க தங்கச்சிக்கு? மண்டை மண்டையாக குத்திருப்பீங்க தானே? தங்கச்சி அது இல்லாட்டி பாசமா?
ஓ தங்கச்சி.
ஆ right, okay. என்ன சாமான் எடுத்து அங்கே வீடியோ காட்டுங்க. ரைட், ஓகே, மாவுள் கிளாஸ்.
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவனாலும். உன்னெதிரில் நான் இருக்கும் ஒவ்வொரு நாளும் உச்சி முதல் பாதம் வரை வீசுது வாசம். தினமும் ஆயிரம் முறை பார்த்து முடித்தாலும் இன்னும் பார்த்திடச் சொல்லி பாழும் மனம் ஏங்கும். தாரமே தாரமே வா, எல்தன் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா. மேலும் கீழுமாடும் உந்தன் மாய கண்ணாலே மாறுவேடம் போடுது என் நாட்கள் தன்னாலே. ஆயுள் ரகை முழுவதுமாய் தேயும் முன்னாலே ஆழம் வரை வாழ்ந்திடலாம் காதலின் உள்ளே. இந்த உலகம்.
தூளாய் உடைந்து போனாலும் அதன் ஒரு துகளில் உன்னை கரை சேர்ப்பேன். தாரமே தாரமே வா, வாழ்வின் வாசமே வாசமே நீ தானே. தாரமே தாரமே வா, எந்தன் சுவாசமே சுவாசமே நீ.